கோழி வடிவத்தில் ஒரு கட்டிடத்தை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ கட்டது மட்டும் இல்லாம இது உலக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. ஸோ என்ன கட்டிடம், ஏன் கோழி வடிவில் கட்டினாங்க, இந்த கட்டிடம் எங்க இருக்கு, அதுக்கான முழு தகவலை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டு கொள்ளும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் என்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஏன் கோழி வடிவில ஒரு கட்டிடத்தை கட்டினாங்க, எதுக்காக அந்த கட்டிடம் உலக சாதனை கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு, இந்த கட்டிடம் எதுக்காக பயன்படுது, இந்த கட்டிடத்துக்கான மொத்த அளவு எவ்வளவு என்ற முழு விவரத்தையும் விளக்கத்தையும் நாம தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நாம வாழ்ற இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா தனித்துவமான கட்டிடக்கலை அப்படின்னு சொன்னாலே, தனித்துவமா ஒரு பில்டிங்கை வந்து உருவாக்குனாலே கண்டிப்பா இந்த உலகமே வியந்து பார்க்கும். உயர்ந்து பார்க்கக்கூடிய விதத்துல நாம எந்த ஒரு விஷயத்தை உருவாக்குனாலும் அது வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு சாதனைகளையும் செய்யும், உலக மக்களையும் வந்து கவர்ந்து இழுக்கும். இது மட்டும் இல்லாம சுற்றுலா பயணிகளும் அதிகம் வந்து அந்த கட்டிடத்தை பார்ப்பாங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள்ல பல்வேறு கட்டிடங்கள் இருக்கு. அந்த கட்டிடங்களை பார்ப்பதற்காகவே பல்வேறு சுற்றுலா பயணிகள் அந்த நாட்டுக்கு போய் குவிவாங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல பிலிப்பைன்ஸ்ல ஒரு கட்டிடத்தை கட்டியிருக்காங்க. ஸோ அந்த கட்டிடம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம வீட்லயோ இல்ல நாம வளர்க்கக்கூடிய செல்ல பிராணியா இருக்கக்கூடிய சேவல் எப்படி இருக்கும், ஒரு சேவல் கோழி எப்படி இருக்குமோ அதே போலதான் இந்த கட்டிடத்தை உருவாக்கியிருக்காங்க. முழுக்க முழுக்க நீங்க தொலை தூரத்துல இருந்து பார்த்தா ஒரு பெரிய சேவல் கோழிக்கு சிலை வச்ச மாதிரி இருக்கும். ஆனா அந்த சிலை முழுவதும் ஒரு பெரிய கட்டிடமா இருக்கு. இந்த கட்டிடம் முழுவதும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலை தான் இதை பயன்படுத்துறாங்க. இந்த கட்டிடம் பிலிப்பைன்ஸ் நாட்டுல காம்புஸ்டோகன் அப்படின்னு சொல்ற இந்த நகரத்தெல்லாம் கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஹோட்டலோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா காம்புஸ்டோகன் ஹைலேண்ட் ரிசார்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஹோட்டல் வந்து பாத்தீங்கன்னா பல அடுக்குமாடி விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த ஹோட்டல் கட்டுமானம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க கேட்டீங்கன்னா 2023 ஜூன் 10 அன்று வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. 2024 செப்டம்பர் 8ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹோட்டலை முழுவதுமா கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பல்வேறு தரப்பட்ட சோதனைகள் இது எல்லா விஷயமும் இங்க நடந்து முடிஞ்சு. ஸோ நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் விஷயத்தை, அதாவது இந்த உலகத்துல வித்தியாசமா ஒரு விஷயத்தை உருவாக்குனாலே அது உலக கின்னஸ் சாதனை புத்தகத்துக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். அப்படி ரெக்கமெண்டேஷன் ஆனதுல இந்த ஹோட்டல் உலக கின்னஸ் சாதனை புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா இந்த 2024 வித்தியாசமா கட்டக்கூடிய கட்டிடங்கள்ல இந்த கட்டிடம் வந்து பாத்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த கோழி வடிவான ரிசார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அதிநவீன தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா இயற்கை பேரிடர், பெரிய சூறாவளியால் ஏற்படக்கூடிய புயல், மழை, இடி, இது மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் இந்த கோழி வடிவிலான கட்டத்துக்கு எந்த வித ஆபத்தும் வரக்கூடாது, இது எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாதுன்ற விதத்துல வந்து பாத்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதனோட வடிவமைப்புக்கு 6 மாதங்கள் வந்து ஆனது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வடிவமைப்பாளர் வந்து தகவல் சொல்லியிருக்காரு. இந்த கட்டிடத்துக்கு வடிவமைப்பாளர் வந்து பாத்தீங்கன்னா ரிக்கார்டோ கேனோ கவாப் அப்படின்னு சொல்றவர் தான். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா 6 மாதம் வந்து எனக்கு இந்த கட்டிடம் கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் தான் ஆச்சு. ஆனா இதை டிசைன் பண்ணி இதை உருவாக்குறதுக்கு பேரிடர்கிட்ட இருந்து இதை பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்ற விஷயமா பார்க்கறதுக்காகவே 6 மாதம் செலவானதா சொல்றாரு. ஸோ 6 மாதம் இவர் பட்ட கஷ்டத்துக்காக ஒரு 1.5 வருடத்துல பாத்தீங்கன்னா இந்த கட்டிடத்தை முழுவதுமா கட்டி முடிச்சிட்டாங்க. அதாவது இந்த உலகத்திலே வித்தியாசமான ஒரு ஹோட்டல் இருக்கிற ஒரு கட்டிடம் அப்படின்னு சொன்னா இந்த பிலிப்பைன்ஸ் இருக்கக்கூடிய இந்த கட்டிடம் தான். முழுக்க முழுக்க ஒரு முழு சேவல் கோழி நின்றா போலவே இந்த கட்டிடம் இருக்கு. இதை பார்க்கும் போதே ரொம்ப அதிசயமா இருக்கு, பார்க்கறதுக்கே பிரமிப்பாவும் இருக்கு. ஸோ ஏதோ ஒரு சிலையை தான் நிறுவிருப்பாங்கன்னு பார்த்தா இது பெரிய ஹோட்டல் அதுக்குள்ள இயங்குறது தான் பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. ஸோ இதனாலதான் இது உலக கின்னஸ் சாதனை புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. ஸோ உலகில் இந்த கோழி வடிவிலான மிகப்பெரிய கட்டிடம் வந்து பாத்தீங்கன்னா இதோட உயரம் வந்து கேட்டீங்கன்னா 114 அடி 7 அங்கலமா இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த வடிவ கட்டிடம் பார்த்தீங்கன்னா 34.931 மீட்டர் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஏன்னா ஒரு பெரிய சிலையை வைக்கலாம், ஆனா அந்த சிலைக்குள்ள பெரிய ஹோட்டலே வச்சிருக்காங்கன்னும் போது கண்டிப்பா இது ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா நம்மளோட வியூவர்ஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு நாங்கள் மேக் பண்ணோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போலே உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கோழி வடிவுல இந்த உலகத்திலே பிரம்மாண்டமா ஒரு ஹோட்டல் கட்டியிருக்காங்கன்ற தகவலை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.